ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாத அரசு மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு 60,000 ரூபாய் அபராதம். இரவில் சோதனையில் ஈடுபட்ட மாவட்ட ஆட்சியர் அதிரடி. பேருந்து மக்களுக்காக ஓட்டுகிறார்களா, ரேஸ் ஓட்டுகிறார்களா, சரமாரி கேள்வி. திருநெல்வேலியில் இருந்து திருச்செந்தூர், உடன்குடி, திசையன்விளை, சாத்தான்குளம், ஏரல், முக்காணி, ஆத்தூர், காயல்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தினம்தோறும் தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் என 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாக திருச்செந்தூர் உட்பட அனைத்து பகுதிகளிலும் இருந்து வரும் பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் பயணிகளை வெளியே உள்ள புதுக்குடி மெயின் ரோட்டில் இறக்கிவிட்டு செல்வதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. புகாரை அடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் அனைத்து பேருந்துகளும் செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஆனாலும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் நேர் வழியாக சென்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் வந்து செல்வதில்லை என்று புகார் தெரிவித்தனர். இதனால் தாங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மெயின் ரோட்டிற்கு நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். இதையடுத்து நேற்று இரவு சுமார் 8 மணி அளவில் இருந்து ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் வெளியே மெயின் ரோடு வழியாக செல்லும் அனைத்து பேருந்துகளையும் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். மொத்தமாக ஒரு தனியார் பேருந்து மற்றும் 5 அரசு பேருந்துகள் என மொத்தம் 6 பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தின் எல்லை பகுதியான செய்துங்கநல்லூர் சோதனை சாவடியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அதிரடி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் மெயின் ரோட்டில் வந்த அனைத்து பேருந்துகளுக்கும் தலா 10,000 ரூபாய் வீதம் மொத்தம் 6 பேருந்துகளுக்கு 60,000 ரூபாய் அபராதம் விதித்து அதிரடியாக உத்தரவிட்டார். சில அரசு பேருந்து ஓட்டுநர்கள் தாங்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வழிகளில் மட்டுமே நின்று செல்வதாக கூறினர். ஆனால் பேருந்துகளுக்கு ஸ்ரீவைகுண்டம் பேருந்து நிலையம் நிறுத்தம் கிடையாது என்று கூறினர். ஆனால் பேருந்துகள் செல்ல அனுமதி கொடுப்பதே நாங்கள்தான், நாங்கள் எந்த பேருந்தையும் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்ல வேண்டாம் என்று கூறவில்லை என்று ஆட்சியர் கூறினார். நீங்கள் தவறு செய்ததற்கு அபராதம் விதிப்போம் என்று ஆட்சியர் கூற, அதற்கு நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, எங்கள் நிர்வாகம் கூறிய வழிமுறைகளை தான் பின்பற்றுகிறோம் என்று ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டனர். இதனால் அப்பகுதி பரபரப்பானது. அபராதம் விதிக்கப்பட்ட அனைத்து பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களிடம் நீங்கள் அனைவரும் பொதுமக்களுக்காகத்தானே பேருந்து ஓட்டுகிறீர்கள், அரசு போக்குவரத்து கழகமும் அதற்காகத்தானே இயங்குகிறது, ஆனால் நீங்கள் பொதுமக்களை ஊருக்குள் சென்று விடாமல் இடையில் இறக்கிவிட்டால் என்ன அர்த்தம் என்றனர். மேலும் சில ஓட்டுநர்களை பார்த்து, நீங்கள் பேருந்து மக்களுக்காக ஓட்டுகிறீர்களா, ரேசுக்காக பேருந்து ஓட்டுகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு பதிலளிக்க முடியாமல் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் திணறினர். சில பேருந்துகளை பார்த்த ஆட்சியர் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களிடம் கேட்டபோது, திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே பைபாஸ் சாலையே இல்லை, பின் எப்படி பைபாஸ் ரைடர் என பெயரிடப்பட்டுள்ளது என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து இதுபோல் மீண்டும் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் செல்லும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு தொடர்ந்து அபராதம் விதிக்க வேண்டும் என்று வட்டார போக்குவரத்து அதிகாரிகளிடம் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்.